நம்ம வீடு வீடுக்கு போய் ஓட்டை மட்டும் ஓட்டை திருட போறாங்க. நம்ம ஓட்டை பாதுகாக்காவிட்டால் வீட்டையும் பாதுகாக்க முடியாது, நாட்டையும் பாதுகாக்க முடியாது என்பதை கூறிக்கொண்டு மீண்டும் வாய்ப்பளித்த தலைவர் பெருமக்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அன்பார்ந்த தோழர்களே, வணக்கம். தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் இந்த தேசத்தின் முகமாகவும் இந்த தேசத்தின் குரலாகவும் தொடர்ந்து இந்த தேச மக்களை பாதுகாத்து வருகிறார். அவருக்கு நாமெல்லாம் நன்றி சொல்லணும் இல்லையா? சொல்லணுமா வேண்டாமா? இப்ப எல்லோரும் எழுந்து நின்று ஒரு உறுதிமொழி ஏற்கிறோம். ஏற்போமா? எல்லோரும் எழுந்து நின்று கையை நேரா நீட்டுங்க. எப்படி நீட்டும்? கீழே கீழே. வாக்குரிமை மீட்பு உறுதிமொழி. கேட்கல, இது மோடிக்கு கேட்கணும். டெல்லியில உள்ள மோடிக்கு கேட்கணும். வாக்குரிமை மீட்பு உறுதிமொழி.
வாக்குரிமை மீட்பு உறுதிமொழி.
இந்திய நாட்டின் உண்மை குடிமகனான நான்
உண்மை குடிமகனான நான்
நடந்து முடிந்த நாடாளுமன்ற சட்டமன்ற தேர்தல்களில் இந்திய தேர்தல் ஆணையமும் பிஜேபியின் கைப்பாவையாக செயல்பட்டு கூட்டாக நடத்தியுள்ள வாக்கு திருட்டை, ஜனநாயக படுகொலையை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். வாக்கு திருட்டு என்பது நம் நாட்டு மக்களின் அடிப்படை குடியுரிமையை கேள்விக்குறியாக்குது என்பதை நான் அறிவேன். இந்திய அரசியல் சட்டத்தையும் இந்திய ஜனநாயகத்தையும் காப்பாற்றிடுவேன். தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் நடத்தி வரும் இந்திய வாக்காளர்களின் அதிகார உரிமையை பாதுகாக்க தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் எடுத்து வரும் முன்னெடுப்புகளுக்கு அவருடைய கரத்தை வலுப்படுத்த உறுதுணையாக இருப்போம் என்று உறுதிமொழி ஏற்கிறோம். நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த். கூட்டம் தொடரும்.